கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இது ஒரு குறையா இருந்துச்சு உங்ககிட்ட, அதான் இந்த பக்கம் வந்து காமிச்சிட்டேன். ஓகேவா? பால் வாங்கணும். பாருங்க மொத்தம். முடியும், அது முடியுங்க. எவ்வளோ ஆச்சு?
50, 70 ரூபா ஆச்சு.
ஒரு 3 பவர் சோப் போட்டுருங்க, 100 ஆகிடும்.
100 ரூபா.
அவ்வளோதான். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அது ஒரு குறையாக இருந்துச்சு, அதான் அந்த பக்கம் வரப்போ போட்டேன் நான். இப்போது இன்றைக்கி வந்து நேற்று வந்து முருங்கீரை வந்து ட்ரை பண்ணேன், கிடைக்கல. இந்த சண்டே எல்லாம் என்வி அடிச்சிருப்பாங்க போல இருக்குது. சரி, இந்த முருங்கீரை வந்து கருவேப்பிலையும் கேட்டிருக்காங்க. ஒரு சிஸ்டர் வந்து அனகாபுத்தூர்லேருந்து ஒரு சிஸ்டர் முருங்கை பொடியும், அப்புறம் வந்து பல்லாவரத்துலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து கருவேப்பிலை பொடியும் கேட்டிருக்காங்க. அதுவும் செஞ்சாகணும். அதாவது ஸ்டாக் வைக்கிற அப்பப்போ செஞ்சு செஞ்சு தந்துடுறது. அதான் போகிற கடை தானே பார்க்கலாம். இருக்கிற கீரையில் முருங்கீரை தான் விலை ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். அந்த அகத்திக்கீரை அந்த இந்த அரைக்கீரை முருங்கீரை 20 ரூபா, ஆனால் முருங்கீரை மட்டும் தான் 30 ரூபா.
முருங்கைக்கீரை 30 ரூபா, 45 ரூபா இருக்கும்.
அப்பா, ஆமாம் ஆமாம், அது மட்டும் தான் விலை ஜாஸ்தி.
விலை ஜாஸ்தி. விலை எவ்வளோ விலை கம்மியாக இருந்தால் அதே விலை
இன்னும் ஒரு 150 ரூபா வாங்குவேன், இவ்வளோ தான் வருது.
ஆமாம்,
அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஓகே, போயிட்டு தம்பி தூங்கின்னு இருக்கான். ஸோ அவன் டிஸ்டர்ப் பண்ணல. போய் எழுப்பலாம். எழுப்பி பேசினா அவன் நம்மளை திட்ட ஆரம்பிச்சிடுவான். Right, okay. இன்றைக்கி கொஞ்சம் வேலைலாம் இருக்குது, மார்க்கெட்டெல்லாம் போகிற வேலை இருக்குது. இன்றைக்கி சாயங்காலம் வந்து பள்ளி கீழ்கட்டளையில் ஒரு முதியோர் இல்லத்தில் ப்ரோக்ராம் இருக்குது. ஏதோ ஒரு அன்னபூர்ணாவோ சொல்லிட்டு நான் அது டிஸ்கிரிப்ஷனில் அந்த அட்ரஸ் தரேன், முடிஞ்சவங்க வாங்க. அது வந்து ஏற்கனவே நாங்கள் பண்ணியிருக்கோம். அது வெளியே ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டு நல்ல பெரிய லெவலில் பண்ண போகிறாங்க. இன்னைக்கு சாயங்காலம் அங்கே ப்ரோக்ராம் போயிடுவேன். நாளைக்கு காலைல பெங்களூர் போகிறேன். பெங்களூர் போகிறது தான் பயமாக இருக்குது. போகிறத பற்றி பிரச்சனை இல்லை, வரப்போ தான் சீட்டு கிடைக்காது. பஸ்ஸில் வர்றதா ட்ரெயினில் வர்றதா யோசனையாக இருக்குது. ஒரே ஒரு டான்ஸ் ரெண்டு டான்ஸ் பண்ணுவேன், அது இங்கேருந்து பெங்களூர் போயிட்டு வரணும். ஓகே, போகலாம். தம்பி எழுப்பணும், எழுப்புனா திட்ட ஆரம்பிச்சிடும் பாருங்கள். இன்னைக்கு முருங்கீரை என்ன ரேட்டும் பார்க்கலாம். கருவேப்பிலை ஒரு கிலோ எவ்வளோ இருக்கும் அப்ராக்சிமேட்டாக?
கருவேப்பிலை கம்மி தான், 60 ரூபா 70 ரூபா இருக்கும்.
அவ்வளோ இருக்குமா?
விலை கம்மி.
சரி, இந்த ஒரு கிலோ கருவேப்பிலை வாங்கிட்டு வரணும். வாங்க போகலாம். அம்மா, முருங்கீரை ஒரு 5 கட்டு தாம்மா. கட்டு 30 ரூபா தானே? ஒரு 5 கட்டு கொடுத்துருங்க. கட்டி வைக்கிறீங்களா? இந்த கடைக்கு போட்டு வந்துடுறேன். கருவேப்பிலை ஒரு 50 ரூபா வாங்கிடலாம்.
கருவேப்பிலை போதுமா?
போதும்பா, பொடி பண்ணுறது தான். இவ்வளோ பெரிய இது வந்து ஒரு கிலோ கருவேப்பிலை. ஒரு கிலோ கருவேப்பிலை வந்து 50 ரூபா. கருவேப்பிலை தான் விலை கம்மியாக இருக்கும். முருங்கீரை வந்து 150 ரூபா. ஒரு கட்டு 30 ரூபா, 5 கட்டு வாங்கினா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.